தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட்டு சைட்டுங்க. இது ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் 60 அடி வருது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டு தாங்க. இது வந்து ஒரு நஞ்சை நிலம் தான். ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே நஞ்சை நிலம் தான். நமக்கு சைட்டுக்கு அருகாமையில் ஊர் இருக்குங்க. அது பக்கத்துலேயே வீடுங்கள்லாம் இருக்குது. அதனால் ஒரு பஸ் ரூட் சைட்டு. நம்ம கட்டியாமந்தல் கூட்டு ரோடு, நெல்வா கூட்டு ரோட்டுக்கு முன்னாடி அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டியாமந்தல் கூட்டு ரோட்டில் ஒரு 2 கிலோமீட்டர் உட்புறமாக அந்த சைட்டு வருது. உடனே வீடு கட்டி குடியேறலாம், இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. 23 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 65,000 ரூபாங்க. இது ஊரை ஒட்டி தான் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கும் ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கும் தரமான சைட்டு. மிஸ் பண்ணிடாதீங்க. 23 சென்ட்டு 60 அடி ஃப்ரண்டேஜுங்க. பஸ் ரூட் சைட்டு. ஒரு சென்டின் விலை 65,000 ரூபாங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலாம் பிரச்சனை கிடையாது. 20 அடியிலே தண்ணி கிடைக்கும். ஊரை ஒட்டி தான் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு ஒரு 70 கிலோமீட்டர் தாங்க வரும். உத்திரமேரூர் 10 கிலோமீட்டர் வரும். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு 70 கிலோமீட்டர் தான் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கட்டியாமந்தல் கூட்டு ரோடு, நெல்வா கூட்டு ரோடுக்கு அடுத்து கட்டியாமந்தல் கூட்டு ரோடுங்க. அந்த கூட்டு ரோட்டில் உட்புறமாக நமக்கு 2 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. 23 சென்ட்டு. 23 சென்ட்டு ஒரு சென்டின் விலை 65,000 ரூபாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று கொடுக்குறேங்க. இது வந்து ஊருக்கு அருகாமையில் இருக்குதுங்க சைட்டு. தார் ரோடு ஃப்ரண்டேஜு 60 அடி, 23 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 65,000ங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா கட்டியாமந்தல் ஊராட்சியில் சைட்டு இருக்குதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர்முக வியாபாரம் தாங்க. அருமையான சைட்டு, 23 சென்ட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.